எழுப்பி தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக முன்னிலை உரையாற்ற வருமாறு எங்கள் தமிழ்ச்சங்கத்தினுடைய குபேரன் A V R Venkatesan அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் பெருமானே, நெடியோனே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்தவுன் பவளவாய் காண்பேனே. நாமக்கல் தமிழ்ச் சங்கத்தினுடைய நிலா முற்றம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்து கொண்டுள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்று உங்களுக்கு எனது அன்பான வணக்கத்தினை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். மூணு விஷயத்தை வந்து ஒரு உங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஒன்று, தமிழ்ச்சங்கம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிவு செஞ்சு நம்ம ஆரம்பித்தோம். நாற்பத்தி நாலாவது, அதாவது சங்கங்களில் பதிவு செஞ்சதில் நாற்பத்தி நாலாவது எண். தமிழ் சங்கத்துக்கு ஒரு சோதனை வந்துருச்சு. எல்லாரும் நினைக்கலாம் தமிழ் சங்கத்துக்கு ஒரு சோதனையான்ட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எல்லாமே காப்பாளர்கள் சொல்லிட்டு ஒவ்வொரு லட்சமாக எல்லாத்துக்கிட்டையும் நன்கொடை வந்து டாக்டர் அவர்களுடைய முயற்சியினால் வாங்கினோம். அந்த வருடம் முடிந்து கணக்கு தா கணக்கு தாக்கல் செய்யணும். டூ ஏங்கிறது நம்ம வந்து அந்த அதாவது நன்கொடை வாங்கினா அதுக்கு டேக்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த டூ ஏங்கிற ஒரு இதை வந்து நம்ம அதுக்கு அதுவும் தனியாக வாங்கிட்டோம். ஆடிட்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறப்போ அந்த டூ ஏ வாங்கினதை க அதில் வந்து சப்மிட் பண்ணல. அதாவது த நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் கணக்கை கொடுக்குறாரு, டூ ஏ வாங்கிட்டோங்கிறத அதோடு இணைக்கலை. இது என்னாச்சுன்னா ஒரு சின்ன இது வந்து இப்போ கிட்டத்தட்ட அவன் அந்த வருஷம் கணக்கு போயிடுச்சு, எட்டு லட்ச ரூபா டேக்ஸ் கட்டணும்னு வந்துருச்சு முதல் வருஷத்துலேயே. இது ஒரு பெரிய சோதனையான காலமாக எட்டு வருஷமாக வந்து நம்ம வந்து நம்மகிட்ட வந்து இது எந்த அதாவது இது பார்த்திங்கன்னா அந்தந்த வருடம் வரக்கூடிய வருமானத்தை நம்ம செலவு பண்ணுறோம், அது கணக்கு கொடுக்குறோம். அந்த முதல் வருடம் அந்த நன்கொடை வாங்கினதுக்கு அந்த தகவல் கொடுக்காதனால எட்டு வருஷமாக அதை எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ்ச்சங்கமே இருந்தும் இது ஒரு பொது அமைப்பு இருந்தாலும் அந்த முறைப்படி அதை வந்து இப்போ ஃபைல் பண்ணல அப்படிங்கிறனால இப்போ கடைசியாக டெல்லியில் வந்து நமக்கு வந்து இப்போ தான் அந்த தீர்ப்பு இப்போ தான் வந்து கிடச்சி நம்ம அதிலிருந்து வென்று நமக்கு வந்து அந்த டேக்ஸ் கட்ட வேணாம், அது ஒன்று. அது இல்லாமல் வந்து ஒரு லட்ச ரூபா நமக்கு அந்த டிடிஎஸ், இந்த பேங்க்கில் வட்டி நமக்கு வந்துட்டுருக்கும், அதுக்கு டிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீஃபண்ட் வரணும். அந்த ஒரு லட்ச ரூபாவை ரீஃபண்ட் கொடுத்துட்டான். இது ஒரு பெரிய இன்றைக்கி டாக்டர் அவங்க வந்து அவர் அவர் இருந்தால் அவரே சொல்லியிருப்பார். அது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, நான் போன வாரம் ஒரு பத்து நாள் முன்னாடி திருச்சி திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கத்துக்கு அன்றைக்கி திருச்சி வேற ஒரு வேலையாக போயிட்டு தி திருச்சிராப்பள்ளியில் தமிழ் சங்கம் நாங்கள், ஏன்னா அது ஏற்கனவே நாங்கள் தமிழ் சங்கத்தினுடைய ஒரு அதாவது ஒரு இவர் தமிழன் ப்ரெஸ்ஸு செல்வகுமார் சார் வந்து அவருடைய மாமா ராமசாமி ராமசாமின்னு நினைக்கிறேன், அவர் திருக்குறள் ராமசாமி தானே, அவருடைய புத்தக திருக்குறள் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனார். அப்பயே போய் அதை பார்த்துட்டு வந்தோம். சரி தமிழ் சங்கத்துக்கு போய் பார்த்துட்டு வருவோமேன்னு போனேன். போனால் அந்த இது அந்த ஒரு அதுக்குன்னு ஒரு அலுவலர் இருந்தார். அவர் கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் காமிச்சிட்டு அவர் வந்து கேட்டேன், இது மாதிரி இவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட இது போன்ற பெரிய அரங்கம், மாடியில் கீழே வந்து பத்து கடை, எப்போ எங்கே மேலே புலிவார் ரோட்டில் தமிழ் சங்கத்துக்கு எவ்வளோ முக்கியமான இடத்துல அந்த பத்து கடையுடைய வாடகை மாதம் மூணு லட்ச ரூபா வருது. எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கே இருந்தாலும் நமக்கு நம்ம தமிழ் சங்கம், நம்ம நாமக்கல் தமிழ் சங்கமாக இருந்தாலும் திருச்சி தமிழ் சங்கம் இப்படி சிறப்பாக இருக்கே அப்படிங்கிறப்ப நமக்கே ஒரு பெருமையாக இருந்தது. அது வந்து காமராஜர் காலத்து, காமராஜர் அவர் முதல்வராக இருந்தப்போ அந்த இடத்த வந்து அவங்க வாங்கியிருக்காங்க தமிழ் சங்கத்துக்காக. காமராஜர் அவர்கள் வாங்கி அதுக்கப்புறம் நன்கொடை மூலமாக கட்டியிருக்காங்க. நான் இப்போ நாங்களும் இது வந்து தமிழ் சங்கத்துக்கு நிச்சயம் வந்து நாமக்கல்ல ஒரு இடம் வந்து வாங்கி கட்டணும். இது வந்து க வாங்கி கட்டுறதுங்கிறது தமிழ் சங்கத்துக்கு முடியாது, யாராவது நன்கொடை கொடுப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதாவது தமிழ் ஆர்வலர்கள் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அன்னைக்கு ஒரு காமராஜர் இருந்த மாதிரி இப்போ வந்து அரசுக்கு இப்போ வந்து கலெக்டருக்கு வந்து ஒரு மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டருக்கு சிஎம் செல்லுக்கெல்லாம் அரசினுடைய இடத்துல தமிழ் சங்கத்துக்கு ஒரு இடத்த கொடுங்க, அவங்களே கட்டடம் கட்டி கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா தமிழுக்காக நிறைய இப்போ வந்து அரசு செஞ்சிகிட்ருக்கு. அதனால் நிச்சயம் நம்மளுடைய கோரிக்கையை வந்து நம்ம அனைவருடைய முயற்சியினால் நிச்சயம் பலன் அளிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே நேரத்தில் இந்த இந்த இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கூட இப்போ இந்த நம்ம தொடர்ந்து இந்த எட்டு வருஷமாக வந்து இந்த பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதாவது வந்து இன்றைக்கி ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் கூட இல்லை. ஆனால் அதுக்காக நம்ம வந்து மனம் தோய், அதாவது இந்த இதுக்காக வந்து கவலைப்படுறதில்ல. செய்ய வேண்டிய பணியை தொடர்ந்து செயலாளர் வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கார். இப்போ இன்றைக்கி அரங்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நூறு பேர் வந்திருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஏழு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்நேரத்துக்கு அந்த அம்மா செல்வகுமாரி மேடம் வந்து எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு உணவு ஆர்டர் சொல்லிடுவாங்க. நூற்றி ஐம்பது பேர் வந்தாலும் சொல்லிடுவோம். நூற்றி ஐம்பது பேர் வந்தாலும் அனைவருக்கும் உணவு கொடுப்பதற்கு ஏழு மணிக்கு சொல்லிவிட்டு அவங்க ஒரு மணி நேரத்தில் ரெடி பண்ணிடுவாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னாக்க, இந்த அளவிற்கு வந்து நம்ம தொடர்ந்து அந்த பணியை செய்துக்கிட்டே இருக்கோம். அதாவது முயற்சி வந்து நம்ம விடாமல் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும். அந்த வகையில் தமிழ் சங்கத்திற்கு அதே மாதிரி இப்போ பாருங்கள், மாணவி வந்து ஒவ்வொரு இதுவெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. இப்போ நம்ம சின்ன பசங்களாக இருந்தப்பெல்லாம் நமக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி நம்ம ஏற்படுத்தி இருக்கிற வாய்ப்பு, நான் அதை அடிக்கடி சொல்கிறது, அவங்க வருங்காலத்தில் நினச்சிக்குவாங்க, ஒரு தமிழ் சங்கத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, இன்றைக்கி நாம் உயர்வதற்கு அது ஒரு முக்கியமான இதாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயம் அது தமிழ் சங்கத்தை நினைத்து கொள்வார்கள். அதனால் வந்து இந்த மாதிரி பல்வேறு முயற்சிகளை நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து வருகைங்கிறது இப்போ இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒரு ஆளுமை தான். நீங்கள் இப்போ இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு துறையில் சிறந்தவங்க.
ஒருத்தர் வந்தீங்கன்னா அந்த துறை சார்ந்த எல்லாத்துக்குமே அந்த தகவல் போயிடும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே சிறந்த ஆளுமை உள்ளவங்க. அதனால் வந்து இந்த பணியை வந்து தொடர்ந்து செய்வதற்கு உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு வந்து பெரிய ஊக்கமாக இருக்கின்றது. தொடர்ந்து அதே மாதிரி இப்போ டாக்டர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அது பெரிய ஒரு மனசு வேணும். அதாவது இந்த ஒரு அரங்கத்தை இந்த கூட்டம் நடத்துவதற்காக எந்த ஒரு ஒரு அவருக்கு வந்து எந்த நம்ம பணமும் கொடுக்கறதில்ல. அவரே வந்து இதை வந்து அது வந்து மாதம் ஆனால் சரி, எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, இன்றைக்கி மட்டும் அவர் வந்து அந்த அறங்காவலர் குழு அவங்க டாக்டர் அம்மா பதவி ஏற்புனால அங்கே போயிருக்காரு. தவறாமல் வந்துடுவார். நாங்கள்லாம் கூட வந்து வராமல் இருப்போம். ஆனால் அவர் வந்து தவறாமல் எவ்வளோ வேலை இருந்தாலும் இங்கே இருப்பார். அந்த அளவிற்கு நல்ல தலைமை கிடைச்சதுனால நம்ம சிறப்பாக நம்ம செயல்பட முடியுது. அதனால் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு நான் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.